உனக்கு அதிர்ஷ்டத்தை தருவதற்காக இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். நீ தேடும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து விட்டது. இத்துணை காலமாக நீதானே தேடி அலைந்து கொண்டிருந்தாய். இந்த கருப்பன் இருக்கும்போது இனி உனக்கு கலக்கம் எதற்கு என் தங்க பிள்ளையே, என் குழந்தையே? வாழ்க்கையில் அரவணைத்தையும் அரவணைப்போடு அங்கு அனுசரித்து கொண்டால்தான் உன் வாழ்க்கை இங்கு மிக பெரும் மாற்றம் உருவாகும். வருகிறவர்களும் போகிறவர்களும் வெறுப்பை மட்டுமே காட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் மட்டும் எப்படி எப்பனை அங்கு பாசத்தையும் அன்பையும் காட்ட முடியும்? அதையும் மீறி காட்டினால் அது பொய்யாக மாறிவிடுமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் நிஜமாக்குவதற்கு வந்திருக்கும் போது யார் என்ன சொன்னாலும் சரி, நீ எதை பற்றியும் கலங்காதே என்று தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சில பேர் அப்படித்தான் என்று நீ உன் வாழ்க்கைக்கான நேரத்தை கடந்து வந்து கொண்டே இரு. இவ்வளவுதானா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த வாழ்க்கையின் மாற்றத்தை தருவதற்கு நானே வந்திருக்கும் போது எல்லாம் நடந்தே விட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. நடந்து முடிந்த காலங்கள் எல்லாம் இனி உனக்கானதாகத்தான் வந்து சேரும். முடிந்தது முடிந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். என் தங்கமே, சில விஷயங்களை புத்திசாலித்தனமாக கடந்து வந்தால்தான் நமக்கான மாற்றமும் வெற்றியும் கிடைத்து கொண்டிருக்கும். அப்படித்தான் என் குழந்தைக்கு நான் மிக பெரும் விஷயத்தை செய்ய காத்திருக்கின்றேன். சில நேரங்களில் பிரச்சனை என்ன செய்வது என்று ஏது செய்வது என்று கைமீறி சென்று கொண்டு இருக்கின்றதே என்று உன்னை நினைத்து கொண்டு அழுது கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அந்த நிலையிலும் நீ என்னை விட்டு வேறெங்கும் செல்லாமல் என்னை விட்டு விலகாமலும் எவ்வளவு துன்பத்திலும் நீ என்னோடு தானே இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன் வேலையை நடத்தி தரத்தானே நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நான் உனக்கு வாக்குறுதியை அளிக்கின்றேன். என் குழந்தைக்கு எல்லாம் நன்மையைத்தான் இந்த கருப்பன் செய்வான் என்பதில் தெளிவாக இரு. இனி என் குழந்தையிடம்தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். என் மீது கொண்ட பக்திக்கு ஈடு இணையாக உன்னருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்வதற்கு தானே வந்து கொண்டிருக்கின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் நான் வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் தரப்போகிறேன். நீ கேட்ட முடிவோடு, நீ கேட்ட வெற்றியோடு உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது இனி கேட்டது கேட்டபடித்தான் உன் கையில் வந்து சேரப்போகிறது. நான் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் காரணம் உண்டு. என் குழந்தையே, நான் காரணமில்லாமல் எதையும் செய்வதில்லை. உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு முதல் பயமாகவும் எதிரியாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றது. என்ன நடக்குமோ என்று எண்ணிக்கொண்டு இருப்பதை விட என்ன நடந்தாலும் சரி, எனக்காக என்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் நீ தெளிவாக இரு. நீதிக்கும் நேர்மைக்கும் உட்பட்டு உனக்கான வாழ்க்கையில் நீ சென்று கொண்டு இருக்கும்போது இங்கு யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? என் பிள்ளையே, உனக்கான வெளிச்சத்தை நான் தர காத்திருக்கும் போது மற்றவர்கள் உன்னை நடத்துகின்ற விஷயமானது இங்கு காணாமல் தான் போக போகிறது. இவ்வளவுதானா என்று நீ நினைத்தாய் அல்லவா? இதோ உனக்கான விஷயத்தில் நான் உன் கூடவே தானே பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். மறுபடி மறுபடியும் நீ பழையதை நினைத்து கொண்டே இருந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வர முடியாது என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மீண்டு வருவதற்கான சூழ்நிலைகளை உனக்காகவே வாய்ப்பாக தேடி வந்து கொண்டிருக்கும் போது பின் எதற்காக என் பிள்ளையை அழுது கொண்டிருக்கின்றாய்? எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்கு உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். நல்லதை சொல்லத்தான் இந்த கருப்பன் வந்து கொண்டிருக்கின்றேன். நன்மை பயக்கும் காரியத்தில் தான் உன்னை களமிறக்கி கொண்டிருக்கின்றேன். உனக்கு தேவையானதை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. சற்றும் முன்வைத்த காலை பின்வைக்க நீ நினைத்து விடாதே. நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து உனக்கான விஷயத்தை இங்கு மிகவும் பின்வாங்குதலோடு செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டும். எதை உனக்கானதாக மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை மாற்றுவதற்கான முயற்சிகளில் மட்டும் களம் இறங்கிவிடு. என் பிள்ளையே, இதை இப்படி செய்தால் சந்தோஷம் வரும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பட்சத்திலே அதற்கான வழிகாட்டுதலை நானே தந்து கொண்டு இருக்கின்றேன். இனியும் எதற்காக உன் மனம் இங்கு வருந்தவே வேண்டாம். நீ செய்யும் அனைத்து செயல்களையும் நானே செய்வதாக நினைத்துக்கொள். நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். யாரும் இல்லை யாரும் இல்லை என்று கண் கலங்காதே. உன்னை விட்டு பிரிந்து போனவர் உன் நினைவுகளோடும் உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளோடும் தான் இங்கு இருந்து கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு தருணமானாலும் சரி, நீ எதற்காக இருந்து கொண்டிருந்தாயோ, எதற்காக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தாயோ அதற்காகத்தான் இங்கு வாழ்க்கையை மிக பெரும் ஏற்றத்தை நோக்கி செல்ல போகிறாய் என்பதை புரிந்து கொள். நீ நினைத்தபடித்தான் நான் உனக்கானதை மாற்றத்தை தேடிக்கொண்டு அழைத்து சென்று கொண்டு இருக்கின்றேன். இனியும் வருந்தவே வேண்டாம் என் தங்கமே. நீ நினைக்கின்ற காரியத்தை நீ நினைத்து கண்மூடி முழிப்பதற்கு உள்ளதாகவே அதில் வெற்றியை களம் காண்பதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது எந்த ஒரு செயலானாலும் சரி, உனக்கு நானே முன்னின்று என் ஆசையும் அருளையும் வழங்கிவிட்ட பிறகு இந்த கருப்பன் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவான் என்பதில் உறுதியாக நினைத்துக்கொள். இவ்வளவு காலத்திற்கும் நான் உன் கூடவே பயணித்து கொண்டுதான் இருப்பேன். நான் உன்னை தேடி வந்திருக்கும் போது நீயே என்னை போய் என்று சொன்னாலும் நான் போவதில்லை. ஏன் தெரியுமா? உன் சிக்கல்களை பார்த்தும் உன் கஷ்டத்தை பார்த்தும் நான் அல்லவா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகு நான் சற்றும் காலம் தாமதம் பண்ண போவதில்லை. இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டு போய்விட்டாய். இனி நிம்மதியாக இரு. போராடி போராடி தோற்றிவிட்டேனே என்று சிந்திக்காதே. அந்த போராட்டத்திற்கு எவ்வளவு வலிமை நான் கொடுத்திருக்கின்றேன் தெரியுமா? போராட்டம் என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. இவ்வளவு காலமாக நீ அங்கு நிலைநிறுத்தி கொண்டாய், உன்னை யார் என்று நிரூபித்து கொண்டிருந்தாய். அதுதான் மிக பெரும் மாற்றமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து வந்து இனி உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொள் கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, இவ்வளவு காலமாக நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்ததையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலகட்டம் வந்து விட்டது. உன் சோதனைகளை வென்று விட்டாய். இனி என்ன இருக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டு இருந்தாயல்லவா? யாருமே எதிர்பாராத வகையில் உனக்கு வெற்றியை தருவதற்கும் உனக்கு சந்தோஷத்தை வாரி வழங்குவதற்கும் தான் இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கின்றதை நீ நினைக்கின்றதற்கு உள்ளதாகவே நடத்தி முடித்து உனக்கு நல்லதை செய்யத்தான் காத்திருக்கின்றேன். இனியும் உன் மனம் வருத்தம் அடையவே வேண்டாம். எவ்வளவு காலத்திற்கு என்றிருந்த சோதனையை இன்று முதலே ஆரம்பித்ததில் நீ வெற்றியைத்தான் களம் காணப் போகிறாய் என்ற நம்பிக்கையை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயமும் பேரதிர்ஷ்டமும் உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும் போது வெற்றிதான். பதினெட்டாம் படி கருப்பசாமியை போற்றி.